Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். அதாவது நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்காக ஒரு நிறைய மாடல்ஸ் டார்ச் லைட், அதாவது high focusing, high distance, high bright அந்த மாதிரி பாருங்கள். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், அதாவது நிறைய மாடல்ஸ் இருக்குது, நம்ம ஒன் பை ஒன்னாக வருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம சேனல் முதல் டைம் நீங்கள் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடையும். அதாவது நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கும்போது, ஸ்கிப் ஆகாமல் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லீடு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஒரு நாலேஜ், ஒரு அப்டேஷன் கிடைக்கும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்தே நீங்கள் உங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது நண்பர்களே, ஒரு அருமையான டார்ச் லைட் பாருங்கள், இந்த நீளம் பாருங்கள், கம்பெனி நேம் பாருங்கள், பிரைட் லைட். ஸோ அழகான ஒரு குவாலிட்டியான ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இது பாருங்கள், மைக்ரோ யூஎஸ்பி டைப். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதுக்கு முந்தின காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக டூ தேர்ட்டி பிளக் இன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாருங்கள், மேக்ஸிமம் நண்பர்கள் செய்யக்கூடிய தவறு அப்படியே டூ தேர்ட்டி அப்படியே பிளக் இன் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ கரண்ட் போகும் வரும் போகும் வரும் போகும், ஃபால்ட் எளிதில் நடந்துடும். ஸோ இது ஒரு டைப். அதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய நண்பர்கள் அப்படியே பிளக்கின்லேயே வச்சிருவாங்க. ஸோ உள்ள இருக்க பேட்டரி அப்படியே பல்ஜிங் ஆகி ஃபால்ட் ஆகிடும் சீக்கிரத்தில். ஸோ நண்பர்களே, அந்தந்த காலகட்டங்கள் அந்தந்த டைம் அப்படியே மாற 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 நம்ம பாருங்கள், ப்ராடக்ட்லேயும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய குவாலிட்டி, அது இம்ப்ரூவ்டு வெர்ஷன் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், சார்ஜிங் டைப்பு பாருங்கள், உங்களுக்கு இந்த டைப் வந்தனால five volt one ampere current இருக்கிறதுனால பாருங்கள், இது சார்ஜிங் டைம் வந்து த்ரீ ஹவர்ஸ் எடுக்குது. ஸோ த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு பக்காவாக சார்ஜ் ஏறிடும். அதுக்கப்புறம் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த பிஎம்எஸ் இருக்குது, அதாவது பேட்டரி மெயின்டெனன்ஸ் ஒரு செட்டப் இருக்குது. ஸோ அந்த செட்டப் வந்து அதை வந்து மறுபடியும் வந்து அந்த பேட்டரியை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோ நண்பர்களே. ஸோ பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ரெட் கலரில் இருக்கும், சார்ஜ் ஃபுல்லாக ஆனோன்னா க்ரீன் கலருக்கு மாறிடும். ஸோ அந்த அந்த மேனேஜ் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதை கரெக்ட் பண்ணிக்கும். ஸோ பேட்டரி எந்த விதத்துலையும் அதோட டியூரபிலிட்டி வந்து எந்த விதத்துலையும் கெட்டு போகாத அளவுக்கு பார்த்துக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது யூஸ் பண்ணியிருக்க பேட்டரி பாருங்கள், த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட், உங்களுக்கு two thousand four hundred M A H. So ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. என்னுடைய லென்த்து பாருங்கள், ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் இது கவர் ஆகும், நல்ல ஹை பிரைட்டாக இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இது சார்ஜிங் பண்ணோம்னா, ஒன்ஸ் சார்ஜ் பண்ணால் உங்களுக்கு வந்து டென் ஹவர்ஸ் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க. கம் டென் ஹவர்ஸ் அப்படிங்கும்போது பாருங்கள், இதில் வந்து ரெண்டு மோட் இருக்குது, ஒரு ஆஃபு, ஒரு டிம்மு, ஒரு பிரைட். ஸோ பாருங்கள், நம்ம நம்ம டிம் எடுத்துக்குவோம். டென் ஹவர்ஸ் வரும்போது உங்களுக்கு பிரைட் பொசிஷனில் மோர் தேன் ஃபைவ் ஹவர்ஸ் வரும். ஸோ சூப்பராக நண்பர்களே. அதோட லென்த்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு die-cast aluminium. So die-cast aluminium அப்படிங்கும்போது இந்த மெட்டீரியல் வந்து நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது எங்கெங்கெல்லாம் பயன்படுறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல இந்த வாட்ச்மேன் இருப்பாங்க, நைட்டு தனி ஒரு ஆளாக இருப்பாங்க. அப்புறம் பாருங்கள், நிறைய ஃபார்ம் ஹவுஸ், நிறைய இறால் பண்ணை, கோழி பண்ணை, அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்கள், இந்த மாதிரி டார்ச் லைட்டு சூப்பராக யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு கரண்ட் இருக்குது, கரண்ட் இல்லை, ஸோ லாங் டிஸ்டன்ஸில் யாராவது ஒரு நபர் ஒரு தெஃப்ட் நடக்குன்னா கூட கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இதனுடைய டிஸ்டன்ஸ் பாருங்கள், ஒன் கிலோமீட்டர் வரைக்கும் சூப்பராக பாயிண்ட் அவுட் பண்ணோம், நல்லா பிரைட் இருக்கும் நண்பர்களே. பாருங்கள், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விபத்து நடக்குன்னு வைங்களேன், அதாவது உங்களை யாராவது ஒரு அதை அட்டாக் பண்ண வந்தால் கூட இது ஒரு உங்கள் கையில் ஒரு பெரிய டூல் இருக்க மாதிரி, அதாவது உங்களை சுற்றி ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி, உங்களை அறியாமலே ஒரு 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 உங்களுக்குள்ள ஒரு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த இது வந்து இந்த இந்த டார்ச் லைட் வந்து die-cast அலுமினியமாக இருக்கிறதுனால நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டூல் மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணுவோம் சம்டைம்ஸ். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், அருமையான ப்ரைஸ். இதனுடைய ப்ரைஸு அருமையான ப்ரைஸ் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப தரமாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா நம்ம இதை ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது யூடியூப் கஸ்டமர்களுக்காக. ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், பிரைட் லைட் கம்பெனி. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம ஃபோன் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது, எல்லாரும் சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட். ஸோ நீங்கள் பாருங்கள், வாட்ஸ்அப்பில் ஹைன்னு ஒரு மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ், சார் எனக்கு இது வேணும் சார், அனதர் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நான் உங்களுக்கு லைன் வந்துடுவேன். ஸோ நிறைய பேர் கால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஓவர் கம் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் இதே மாதிரி நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே போஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.